Welcome to my channel. இப்போ யாரை பற்றி பேச போனால் பேச போகிறோன்னா, வலைதளத்தில் ஒரு மக்கள் தலைவனை உருவாக்கிறார். யாரும் இல்லைங்க, இளவரசன் தான். நைட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதை நான் நைட்டே பார்த்துட்டேன். நைட் ஷிஃப்ட்டு முடிஞ்சு காலையில் தான் வந்திருக்கிறேன். ஏன்னா ஐடி கம்பெனியில் நைட்டு போனால் காலையில் தான் வர முடியும். வேலை புழிஞ்செடுப்பாங்க. இவர் மாதிரி ஒரு நாளைக்கு பத்து வீடியோ பன்னெண்டு வீடியோ போட்டு மாதம் ஒரு லட்சம் கொடுத்தா யாருமே வேலைக்கு போக வேண்டியதில்லை. ரெண்டாவது இவர் ஒரு வீடியோ வந்து நம்ம ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு காட்டினேன். இவ்வளோ அநாகரிகமாக பேசுகிற பேசுகிறாரு. இவ்வளோ அலா அநாகரிகமாக பேசுகிற ஆள் வந்து எங்கேயும் பார்த்ததுலேன்னு சொன்னாங்க. ரெண்டாவது அவங்களும் பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த ஆள் இப்படி பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் என்னோடய வீடியோ காட்டினேன். அவங்க என்னன்னாங்கன்னா, அவங்களும் ஒரு புதுசாக ஒரு சேனல் உருவாக்கி இவரை பற்றி ரிவ்யூ கொடுக்கலாம் நான் சொல்லிகிட்டு இருந்திருக்கிறேன். வலைதளத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டிங்கன்னா திருப்பி திருப்பி இதே பதில் தான் நான் கொடுத்துட்ருக்கிறேன். உங்களை பற்றி விமர்சிக்கக்கூடாது, எந்த நிர்பந்தமும் இல்லை. எல்லா வலைதளங்களும் நீங்கள் போய் பாரு. அப்புறம் ஒரு படம் வந்து கஷ்டப்பட்டு ஒரு ப்ரொடியூசர் செலவு பண்ணி எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறாங்க. அந்த ப்ரொடியூசர் எல்லா வலைத்தளங்கள்லையும் போய் முன்னாடி போய் நிற்கிறாரா? ரெண்டாவது ஒரு பல்ல கடிச்சிட்டு அப்படியே வந்து ஹீரோவா இல்லை வில்லன் மாதிரி பேசுகிறாரா எனக்கு தெரியல. ஒன்று நேரில் சிக்குன்னு நெய்யை பிடிச்ச உங்களை மாதிரி ஆயிரம் பேர்த்த பார்த்துட்டு வந்த ஆள் தான் இந்த பூச்சாண்டி எல்லாம். வேறு ஆளுக்கிட்டே சொல்லுங்கள். வந்து மூஞ்சி காட்டி வீடியோ போட வக்கில்ல நாயே. அப்புறம் நீங்கள் எல்லாம் ஒரு அப்பனுக்கு பிறந்தீங்கன்னா கேட்குறாரு. நீங்கள் என்னை பற்றி வேணால் பேசுங்க, என்னை பற்றி எந்த மாதிரி வேணால் பேசுங்க, நம்ம வீட்டை பற்றி நீங்கள் பேசாதீங்க. அதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை, உங்களுக்கு தகுதி இல்லை. உங்களுக்கு அநாகரிகமாக பேசுகிறதே வாடிக்கையாக வச்சுருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு இது வாசகத்தை படிக்கிற, இன்னார் செய்தாரை ஒருத்தல் அவர் நாணய நானா நன்னயன் செய்துவிடல், துன்பம் செய்தவரை தண்டித்தல் அவர் தம் செய்கையை நினைத்து வெட்கப்படும்படியாக அவருக்கு நன்மைகளை செய்து விடுதல் ஆகும். இது வந்து வள்ளுவர் சொல்லிக்கிறாரு. இது போய் படிங்க. உங்களை பற்றி எந்த இடத்துலையுமே தரக்குறைவாவோ அநாகரிகமோ நான் இது வரைக்கும் பதிவிடலை, பேசலை. ஆனால் நீங்கள் வந்து அந்த சரண்யா வர்ஷான்ட்டு ஏதோ சேனலை பற்றி பேசுறதுக்கு பொங்கி எழுறீங்க. நான் சொல்கிறேன், அந்த சேனல் பற்றி ராஜி பிளாக்ஸ்னு ஒரு சேனல் பேசியிருக்கிறாங்க. அந்த லேடி டீசெண்டாக தான் பேசியிருக்கிறாங்க. வலைதளத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா யார் என்ன வேணால் பேசலாம், அப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருங்க, வலைதளத்தில் வெளியிடாதீங்க. அந்த அந்த பொண்ணு டீசெண்டாக சொல்லியிருக்குது. அவங்கள பற்றி நீங்கள் வந்து திட்டி வீடியோ போட முடியுமா? அது ஒரு லேடி திட்டி வீடியோ போட்டோன்னா உங்களை உண்டிலின்னு பண்ணிடுவாங்க. எந்த இடத்துல எதை எதை பேசணுமோ அதை தான் பேசணுங்க. நீங்கள் வலைதளத்துக்குள்ளே வந்துட்டு வீடியோ போடுவீங்க, உங்களை ரிவ்யூ கொடுக்கக்கூடாதுன்னா அது நடக்காது. யார் வேணாலும் ரிவ்யூ கொடுக்கலாம். அதை விட்டு போட்டு நீ எந்த ஊருடா, முகம் தெரிய மாட்டேங்குது, அப்புறம் ஒரு பத்து ஐம்பது பேர் கால் பண்ணியிருப்பாங்களாட்டுக்குது. வாட்ஸ்அப்பில் வேறு இந்த ஹீரோ வந்து நம்பர் கொடுத்துக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் கால் பண்ணுறாங்க. ஆனால் விடுங்க, ஒருத்தர் என்னென்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க கொடுக்கல அப்படிங்கிற, தாராளமாக போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், அவரோட வீடியோ பார்க்கட்டும். அவர் பேட் பேட்ஸ் பேசின வீடியோ நம்மக்கிட்ட இருக்குது. நானும் காட்டுறேன், அவரும் காட்டுறேன். யார் மேலே கம்ப்ளைண்ட் எடுக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். வலைதளத்துக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி நான் வந்து இதை பற்றி யோசிக்காமல் வரல, எல்லாம் யோசிச்சு தான் வந்திருக்கிறேன். நெகட்டிவிட்டி பாசிட்டிவிட்டி ரெண்டும் இருக்குது. பாசிட்டிவிட்டிக்கு மதிப்பு இல்லை, நெகட்டிவிட்டிக்கு தான் மதிப்பு. இவரை பற்றி நான் என்ன சொன்னேன், இவர் வந்து உழைக்காமல் வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாரு, காலையில் ஒரு பத்து வீடியோ போடுறாரு, அதை தான் இலவசமாக வருமானம் பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொன்னேன். இது சொன்னது உண்மைதாங்க, பொய் ஒன்றும் கிடையாது. இவரை பற்றி எந்த இடத்துலையுமே அநாகரிகமாக நான் பேசவே இல்லை. ஆனால் இவர் நேற்று வந்து என்னை பற்றி நாயவே நீ எல்லாம் ஒரு அப்பனுக்கு பிறந்தே எச்சக்கலை அப்படின்னு டைட்டிலோடு போட்டுக்கிறாரு. உங்களுக்கு திராணி இருந்தால் அந்த ரெண்டு வீடியோ நீங்கள் யூடியூப்பில் டெலீட் பண்ணக்கூடாது. நான் வந்து யூடியூப்லேயே ரிப்போர்ட்டாக கொடுக்குறேங்க, ரிப்போர்ட்டாக கொடுக்குறேன். அதை விட்டு நீங்கள் ப்ரைவேட்லாம் போட்டு வைக்காதீங்க, அதிலே வையுங்க. அதையும் பார்த்து மக்கள் ரசிக்கிட்டுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆளுகள் தான் வலைதளங்கள் இருக்குது. நான் அன்றைக்கே சொல்லியிருக்கிறேன், வலைதளம் எதை நோக்கி போயிட்டுருக்கு நல்லா பார்த்துங்க. இந்த மாதிரி ஆளுகள் தான் வலைதளம் இருக்குது. இவங்களுக்கு ஆதரவு பெருகிட்டே இருக்குது. இவ்வளோ பேட் வேர்ட்ஸ் பேசி வீடியோ போட்டுக்கிறாரு, இவங்களுக்கு ஆதரவு பெருகிட்டே இருக்குது. நாம் பேசினா மட்டும் நம்மளுக்கு எதிர்ப்பு பெருகிட்டே இருக்குது. இன்னும் சொல்கிறேன், இவரை பற்றி ரிவ்யூ கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுப்பேன், உண்மையை உறக்க சொல்லுவேன். இவர் என்னோடய சேனலை க்ளோஸ் பண்ணாலும் சரி, என்னால் ஐம்பது சேனலும் கூடி உருவாக்க முடியும். அதை பற்றி எனக்கு க கவலை இல்லை. ஃபேக் ஐடி ஃபேக் ஐடிங்கிறாரு. என்னையா ஃபேக் ஐடி, என்ன ஃபேக் ஐடி? என்னோடய ஒரே சேனலில் இருக்குது, இதை பற்றி பேசி என்ன ஃபேக் ஐடி? ஃபோட்டோ கா காட்டணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வேணால் ஃபோட்டோவுமே உங்கள் ஃபேமிலியும் காட்டி வீடியோ போடுங்க, எனக்கு அந்த அவசியம் கிடையாதுன்னு தான் நான் சொல்கிறேன். திருப்பி திருப்பி மூஞ்சி காட்டி வீடியோ போடு, மூஞ்சி காட்டி மூஞ்சி காட்டி வீடியோ போட்டால் இவர் அந்த ஊரில் வந்து கிழிச்சிருவாரா? இங்கே இருக்கிறவங்களாம் ஒன்றும் பூசை பண்ணிட்டு இருக்கலீங்க. அதை வார்த்தையை கொஞ்சம் டீசெண்டாக பேசுங்க, அநாகரிகமாக பேசாதீங்க. பல்ல கடிச்சிட்டு இந்த சினிமாவில் வர வில்லன் மாதிரி நான் வந்து இப்போ உங்களுக்கு ஃபோன் வருதாமா, அது அதையும் வந்து ஒரு வீடியோ போட்டுக்கிறீங்க. அதாவது வலைதளம் வந்து எதை நோக்கி போயிட்டுருக்குதுன்னு பார்த்துக்குங்க. நான் வந்து இப்போன்னு சொல்கிறேன், இவருக்கு ஒரு அட்வைஸ் என்ன கொடுக்குறேன்னா, நாகரிகமாக பேசி பழகுங்க. இல்லைன்னா இவருக்கு யாராச்சும் அட்வைஸ் பண்ணுங்கள். அநாகரிகமாக அடுத்த குடும்பத்தை பற்றி தரக்குறைவாக பேசாதீங்க. இப்போ நான் சொல்லும்போது நீ அவங்கள பற்றி வீடியோ போட்டு சம்பாதிக்கணுமா? எனக்கு டெய்லி நைட் ஷிஃப்ட் தாங்க, நைட் ஷிஃப்ட்டு காலையில் வருவேங்க. ஒரு என்டர்டைன்மெண்ட் தான் யூடியூப்பு. இப்போன்னு சொல்கிறேன், இவருக்கு ஒன் மில்லியன் மாதம் எத்தனை வருமானம் வருது இவரை சொல்ல சொல்லுங்கள். எனக்கு நான் மாதம் எத்தனை சேலரி ஸ்லிப்போடு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். யார் உழைப்பாளி யார் உழைக்காமல் வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாருன்னு எல்லாருக்கும் தெரியும். மற்றபடி சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுக்க அது இதுன்னு நம்மக்கிட்ட நடக்காது. ஒரு பொண்ணு கூட கமெண்ட் பண்ணியிருக்குது, சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்ட்டு. தாராளமாக கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், என்னோடய வீடியோ பார்க்கட்டும், அவங்க வீடியோ பார்க்கட்டும். சைபர் கிரைம் யார் மேலே நடவடிக்கை எடுக்கிறான்னு பார்க்கலாம். இதுக்கு மேலே என்ன சொ.